பிரான்சில் பொதுமக்களை ஏமாற்றிய சுப்பர் மார்க்கெட் பெருந்தொகை அபராதம் விதிப்பு. பாரிஸ் புறநகரான வால்டுவாஸில் உள்ள சூப்பர் மார்க்கெட் ஒன்றுக்கு பனிரெண்டாயிரம் யூரோ அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை சன்பெரி நகரில் உள்ள லுக்லீர் சூப்பர் மார்க்கெட் அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது விலைகளை காட்சிப்படுத்துவதில் தவறுகள் கண்டுபிடிக்கப்பட்டதனை அடுத்து அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சூப்பர் மார்க்கெட்டில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த உணவுப் பொருட்களின் விலை விவரம் காட்சிப்படுத்தப்படவில்லை என குறித்த சூப்பர் மார்க்கெட் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் வாடிக்கையாளர்களை குழப்பும் வகையில் சில உணவுப் பொருட்களுக்கு விலைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த சூப்பர் மார்க்கெட்டுகளில் இருபத்தி நான்கு பொருட்களின் விலைகள் இவ்வாறு காட்சிப்படுத்தப்படாமல் மக்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. வாடிக்கையாளரின் வாங்கும் திறன் வீழ்ச்சியடைந்துள்ளதை அடுத்து பொருட்களின் விலை, எடை போன்றவற்றை தெளிவாக காட்சிப்படுத்துவதில் இறுக்கமான சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. இவ்வாறு விலை விவரங்களை காட்சிப்படுத்தாமல் பொதுமக்களை ஏமாற்றும் சூப்பர் மார்க்கெட்டுகள் தொடர்பில் மக்கள் அறிந்தால் தகவல் வழங்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சட்டம் அமுல்பட்டதிலிருந்து இதுவரை பல்பொருள் அங்காடிகளில் இதுபோன்ற குற்றப்பணம் அறவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.